காடுகள் நிறைஞ்ச கிராமத்துல நடந்த மர்மமான விஷயத்தை இந்த கதையில பாப்போம். ஒரு நாள் காலையில அந்த கிராமத்தோட ஜமீன்தாரு தனக்கு கீழே இருக்கிற பண்ணையால கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாரு.
என்ன காளி, இன்னைக்கு நைட்டு காட்டுக்குள்ள போயிட்டு மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு தயாரா இருக்கிறியா? ஆனா ஐயா, இங்க பாருங்க, நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கேன். ஆனா இந்த பித்தக்கண்ணு பத்தி தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவனால எனக்கு ஏதாவது ஆபத்து வரும்னுட்டு. டேய், நீ இன்னுமா பித்தக்கண்ணு இருக்கான்ட்டு நம்பிக்கிட்டு இருக்க? காட்டுக்குள்ள போய் மரத்தை வெட்டக்கூடாதுன்னு எல்லாரும் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. பித்தக்கண்ணுன்ட்டு யாருமே கிடையாது இங்க. சரிங்க ஐயா, நான் இன்னைக்கு நைட்டே நான் மரம் வெட்ட கிளம்புறேன். ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க தான் என்னைய பாத்துக்கணும்.
அந்த இரவே ஜமீன்தார்கிட்ட வேலை செய்யற பண்ணையாளு ஜமீன்தார் சொன்ன மாதிரி போய் மரங்களை எல்லாம் வெட்டலான்னு கிளம்பி காட்டு பக்கமா போனாரு.
அட என்ன இது, காட்டுக்குள்ள பெரிய பெரிய மரமா இருக்குது. இத்தனை நாளா இந்த விஷயம் நமக்கு தெரியாம போச்சே. சீக்கிரமா எல்லாத்தையும் வெட்டிட்டு நாம காசாக்க வேண்டியதுதான்.
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு மர்மமான சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அடுத்த நாள் காலையில ஊருக்குள்ள எல்லாரும் பித்தகண்ண பத்தி பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. டூட்டோ, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஊருக்குள்ள இருந்த ஒருத்தர காட்டுக்குள்ள வச்சு அந்த பித்தகண்ணு சாப்பிட்டுருச்சாம்பா. நீ இனிமே ஸ்கூல் போகும்போது அந்த வழித்தடத்திலேயே போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துரு. காட்டுக்குள்ள எல்லாம் போய் சுத்தாத, புரியுதா டூட்டு? சரிங்கம்மா, நான் இனிமே அந்த காட்டுக்குள்ள போக மாட்டேன். நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்கம்மா. ஒரு நாள் காலையில டூட்டோ அந்த காட்டு வழி பாதையில நடந்து போயிட்டு இருந்தா. அங்க ஒரு இடத்துல நின்னு டூட்டோ இப்படி சொன்னா. ஆமா, பித்தக்கண்ணு பித்தக்கண்ணுன்னு ஊருக்குள்ள எல்லாரும் சொல்றாங்களே, அந்த பித்தக்கண்ணு யாரு? எப்படி இருப்பான்? அவன் எப்படி எல்லாரையும் சாப்பிடுறான்? எனக்கு அத பாக்கணும்னு ஆசையா இருக்கு. இத விட்டா வேற வழியும் இல்ல. இன்னைக்கு அம்மா கூட இல்ல, காலையில வந்திருக்கிறோம், எப்படியும் சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம். இன்னைக்கு பித்தகண்ண பார்க்காம போக கூடாதுன்னு டூட்டு சொன்னான். டூட்டுவும் பித்தகண்ண பாக்கணுங்கிற ஆர்வத்துல காட்டுக்கு நடுவுல, அதுவும் அடர்ந்த இடத்துக்குள்ள போக ஆரம்பிச்சா. அவளுக்கு முன்னாடி ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது.
யாருமா நீ? எதுக்கு இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கிற? இது பித்தக்கண்ணு இருக்கிற இடம். உங்களை மாதிரி மனுஷங்களை பார்த்தா அவன் சும்மாவே விட மாட்டான். ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிரு.
உங்களுக்கு பித்தகண்ண தெரியுமா? எனக்கு பித்தகண்ண பாக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் பித்தகண்ண பார்க்காம இங்கிருந்து நான் போகவே மாட்டேன்.
என்னம்மா நீ எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறியே. உனக்கு உன்னோட உயிர் மேல ஆசை இல்லை போல. சரி, நான் உன்னைய பித்தக்கண்ணுக்கிட்ட கூட்டிகிட்டு போறேன். அதுக்கு மேல என்ன நடந்தாலும் என்னையே நீ கேட்கக்கூடாது.
ஆமை எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், இந்த டூட்டு சொன்ன பேச்ச கேட்காம அடம் பிடிச்சதுனால ஒரு வழியா ஆமை டூட்டுவை கூட்டிக்கிட்டு பித்தகண்ணை பாக்கறதுக்காக அடர்ந்த காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அப்போ ஆமை சொன்னுச்சு,
இங்க பாருமா, இவன் தான் பித்தக்கண்ணு. இவன் நம்மளைய சும்மா விடவே மாட்டான். வா, இங்கிருந்து கிளம்பி போயிடலாம்.
ஆமை ஒரு சின்ன பொண்ணை கூட்டிட்டு வந்த பார்த்ததும் பித்தகண்ணுக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. கோவத்தோட அவங்க பக்கமா வேக வேகமா நடந்து வந்தான்.
ஏய் ஆமே, உனக்கு அறிவில்லையா? இந்த மனுஷங்களை பார்த்தாவே எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு அவங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்க? ஒழுங்கா இங்கிருந்து ஓடிருங்க, இல்லைன்னா நான் உங்களை அடிச்சு சாப்பிட்டுருவேன். ஐயோ பித்தக்கண்ணு, என்னை மன்னிச்சிரு. இந்த பொண்ணு வழி தெரியாம இந்த காட்டுக்குள்ள வந்துருச்சு. நான் உடனே கூட்டிக்கிட்டு போயிடுறேன், எங்களை விட்டுரு.
நீ ஏன் காட்டுக்குள்ள வர எல்லா மனுஷங்களையும் சாப்பிடுற? உன் பேரை ஊருக்குள்ள சொன்னாவே எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுறாங்க. நீ ஏன் தான் இப்படி எல்லா மனுஷங்களையும் சாப்பிடுற? உன்னால யாருக்குமே நிம்மதியே இல்ல.
ஆமா, இந்த காடு தான் எங்களோட வீடு. இந்த காட்டுல இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறதுனால எங்களோட வீடெல்லாம் அழியுது. அதனால தான் நான் மனுஷங்களை எல்லாத்தையும் சாப்பிட்றேன். ஒழுங்கா இங்கிருந்து ஓடிப்போ.
பித்தகன்னு டூட்டு கிட்ட ரொம்ப கடிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கோவத்தோட காட்டுக்குள்ள கிளம்ப ஆரம்பிச்சது.
இங்க பாருமா, இவன் தான் பித்தக்கண்ணு. இவன் உன்னை உயிரோட விட்டுட்டான். ஒழுங்கா இங்கிருந்து வீட்டுக்கு போ, சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி போ.
அந்த நாள் சாயந்தரமா டூட்டு காட்டுக்குள்ள இருந்து தன்னோட வீட்டுக்கு வேகமா வந்தா. அம்மா, நான் இன்னைக்கு காட்டுக்குள்ள போய் பித்தகண்ண பார்த்தேம்மா. அவன் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தான். டூட்டு, காட்டுக்குள்ள எதுக்கு போன? அங்கதான் பித்தகன் இருப்பான்னு தெரியும்ல, அதையும் மீறி நீ போயிருக்கிற. அங்க போனா உயிருக்கு ஆபத்து ஏற்படும்னு தெரியாதா உனக்கு? அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி பித்தகன் ஒன்னும் கெட்டவன் இல்லம்மா. அவன் ரொம்ப நல்லவன். அவன் காட்டை அழிக்கிறவங்களையும் காட்டுல இருக்க மரங்களை வெட்டுறவங்க கிட்ட இருந்தும் காட்டை பாதுகாக்கிறான். அங்க காட்டுல இருக்கிற மிருகங்களுக்கு பாதுகாப்பாகவும் மரங்களை அழிக்கிறவங்களை வேட்டையாடவும் செய்யறான். அவன் ரொம்ப நல்லவம்மா. அவனை பத்தி ஊருக்குள்ள தப்பு தப்பா சொல்றாங்க. அவனை பத்தி உண்மையான முகத்தை நம்ம தான் சொல்லணும். அவன் ரொம்ப நல்லவம்மா. அடடா, இது தெரியாம போச்சே. டூட்டு, நீ காட்டுக்குள்ள போய் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கிற. இல்லன்னா இந்த பித்தகனை பத்தி ஊருக்குள்ள இருக்க யாருக்குமே தெரியாம போயிருக்கும். அப்பா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊருக்குள்ள போய் எல்லார்ட்டையுமே உண்மைய சொல்லுவோம். மரங்களை வெட்டாம காடுகளை பாதுகாப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.